Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, இருதயத்தை உடைத்து ஊற்றி விடுங்கள். ஆதார வசனம் மார்க் 14:3. ஒரு ஸ்திரீ விலையேற பெற்ற நளதம் என்னும் உத்தம தைலமுள்ள வெள்ளைக்கல் பரணியை கொண்டு வந்து அதை உடைத்து அந்த தைலத்தை அவர் சிரசின் மேல் ஊற்றினார். இருதயம் நொறுங்குண்டவர்களே, மேற்கண்ட சுவிசேஷத்தின் வசனம் மத்தேயு 26:7, லூக்கா 7:44, யோவான் 12:3 பதிவு செய்யப்பட்டுள்ளது. உடைத்து ஊற்றும் அனுபவம் எல்லாருக்கும் இருந்தால் நாம் பாக்கியவான்கள். அன்று அவள் அவளிடமிருந்த விலையேறப்பட்ட நளதம் என்னும் உத்தம தைலத்தை கொண்டு வந்து உடைத்து இயேசுவின் சிரசின் மேல் ஊற்றினாள். அந்த வீடு முழுவதும் தைலத்தின் மணத்தினால் நிறைந்தது என்று பார்க்கிறோம். மிகவும் மேன்மையானது நம்முடைய இருதயம், ஆத்துமா. இதை உடைத்து தேவ சந்நிதியில் ஊற்றி திருப்தி கண்டவர்கள் ஏராளம். நொறுங்குண்ட இருதயத்தை புறக்கணியீர் என்று தாவீது பாடுகிறார். தாவீதுக்கு இப்படிப்பட்ட அனுபவம் நிறைய உண்டு. எப்பொழுது நம் இருதயம் உடைபடுகிறது? நம்பி நம்பி ஏமாறும் போது, ஜெபித்து ஜெபித்து பதிலே கிடைக்காமல் ட்ரையாக இருக்கும் போது, அவமானம் நிந்தனை சகிக்க முடியவில்லை, உதவி செய்ய யாரும் இல்லை, ஆறுதல் சொல்ல யாரும் அருகில் வரவில்லை. இந்த சமயத்தில் இருதயம் உடைபடுகிறது. நாம் வேண்டுமென்றே நம் இருதயத்தை உடைத்து கொள்ள முடியாது. சூழ்நிலைகள் எல்லாம் பாதகம், திக்கற்ற நிலை, எப்பக்கமும் திரும்ப முடியாத நிலை. நம் இரட்சகரை நினைக்கிறோம், கண்களில் தாரை தாரையாக நீர் வடிகிறது, பேச முடியவில்லை, இருதயம் நொறுங்கிவிட்டது, இதை சொல்லவும் முடியவில்லை. அப்படியே சாஷ்டாங்கமாக அவர் பாதத்தில் விழுந்து கிடக்கிறோம். பின் எழுகிறோம். சில சமயங்களில் வாய்விட்டு, தகப்பனே, இதற்கு மேல் என்னால் தாங்க முடியவில்லை, ஏதாவது செய்யும், ஏதாவது என்று ஏங்கி ஏங்கி நிற்கிறோம். இதுதான் இருதயம் நொறுங்குண்ட நிலை. இந்த இடத்தில் அவர் வேடிக்கை பார்ப்பது, அமைதி காப்பது இல்லை. இதில் அதிக அனுபவம் பெற்றவன் தாவீது. அவன் சொல்கிறான், இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். சங்கீதம் 147:3. நீதிமொழிகள் 13:12. நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்கப்படும், அதாவது உடைபடும். இதற்கு என்ன பதில்? விரும்பினது வரும்போதோ வரும், ஜீவ விருட்சம் போல் இருக்கும். அந்த உடைபட்ட இருதயமே ஜீவ விருட்சம் போல் இருக்கும். அப்ப இந்த நிலைமைக்கு வந்தால்தான் கர்த்தர் பதில் தருவாரா? இல்லை, இல்லை. சத்தியம் என்னவென்றால், தைலத்தை மூடியை திறந்தும் ஊற்றலாம், அதுவும் ஊற்றுவதுதான். நார்மலாக எல்லாவற்றையும் மனதில் இருப்பதை அவரிடம் கொட்டுகிறோம். அவர் எதையும் அல்ல தட்டுவதில்லை.
இது யாவரும் செய்வதுதான். ஆனால் உடைத்து ஊற்றும் அனுபவம், அவர்கள் இதுவரை யாரையுமே சார்ந்திருக்கவில்லை, உங்களைத்தானே நம்பியிருந்தேன், நீரும் மௌனமாயிருக்கிறீரே, நிந்தை அவமானம் தாங்க முடியவில்லை, எப்பக்கமும் போக முடியாமல் அடைபட்டிருக்கிறேனே என்ற நிலை வரும்போது இருதயம் நொறுங்கி பெருமூச்சாக ஊற்றுகிறோம், தானாக அது உடைபடுகிறது. இப்படிப்பட்ட நிலை வரும்போது உடனே உடனே கர்த்தர் பதில் கொடுக்கிறார். அதன் பின் எழுந்தவுடன் மனதில் ஒரு நிம்மதி, ஒரு சமாதானம் நிச்சயம் வரும். இதுதான் அவர் பதில் கிரியையாக தரப்போகிறார், கொடுக்கிறார் என்பதற்கு அடையாளம். அடையாளம் நம்மளுக்குள்ளேயே வைக்கிறார். சமாதானத்தை கொடுத்து ஒரு நிம்மதியை கொடுத்து வைக்கிறார். யோபுவின் உடைந்த அனுபவம், என் கதறுதல் வெள்ளம் போல் புரண்டு போகிறது, எனக்கு சுகம் இல்லை, இளைப்பாறுதலும் இல்லை, அமைதலும் இல்லை, எனக்கு தத்தளிப்பே நேரிட்டது என்கிறார் சங்கீதக்காரன். சங்கீதம் 83:1 தேவனே மௌனமாயிராதேயும், பேசாமல் இராதேயும், தேவனே சும்மா இராதேயும் என்று உடைந்து கேட்கிறார். 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 1ஆம் வருஷம் 8வது வருஷம் வரை வாசியுங்கள். தாவீது சகலத்தை இழந்தான். குடும்பம், பிள்ளைகள், மனைவிகள், பொருட்கள் எல்லாவற்றையும் இழந்தான். வெளியில போயிட்டு வருவதற்கும் எல்லாவற்றையும் எதிரி கொண்டு போய் விட்டான். அவன் கூட இருந்தவர்களையும் எல்லா குடும்பத்தையும் கொண்டு போய் விட்டான். பலன் இல்லாமல் போக மட்டும் அழுதான், பேச முடியவில்லை. நொறுங்கின அனுபவம். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். உடனே திடப்பட்டான். கர்த்தரிடம் ஆலோசனை கேட்டான், ஆலோசனை பெற்றான், மீட்டு கொண்டான், சகலத்தையும் மீட்டு கொண்டான். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்தில் வரும் அன்னாள் குழந்தை இல்லை, நிந்தை, அவமானம். ஒவ்வொரு வருடமும் எருசலேமுக்கு வந்து பலி செலுத்தி ஜெபிக்கிறாள். தன்னுடைய ஆற்றாமையை சொல்லுகிறாள். பதில் இல்லை. ஒரு நாள் வந்தது. அன்று அன்னாள் தன் முழு இருதயத்தை ஊற்றினாள். இருதயத்தில் கர்த்தரோடு பேசினாள். நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன், 1 சாமுவேல் 1:15 என்றார். மறுவருடமே சாமுவேலை பெற்றெடுத்தாள். இருதயத்தை உடைத்து தேவனிடத்தில் ஊற்றுவது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அனுபவம். தேவ மக்களே, இயேசுவிடத்தில் நீங்களை உடைத்து ஊற்றின பின்பு உங்களது வாழ்வில் இனி எவனும் தொட முடியாது, எவரும் தொட முடியாது, உங்களை உடைக்க முடியாது. அன்றிலிருந்தே உங்களது வாழ்வு மனம் பெற, சுகம் பெற ஆரம்பித்துவிடும். கர்த்தர் மன உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தம் உள்ளவர். புலம்பல் 3ஆம் அதிகாரம் 32, 33 வசனங்களை வாசியுங்கள். அவர் தமது மிகுந்த கிருபையின்படி இறங்குவார். அவருடைய சுவாபமே இரக்கம்தான், அவருடைய சுவாபமே அன்பு செலுத்துவதுதான். அவர் மனப்பூர்வமாய் மனுபுத்திரனை சிறுமையாக்கி சஞ்சலப்படுத்துகிறதில்லை என்று வேதம் சொல்கிறது. மகளே, மகனே, உங்கள் இருதயம் மனிதர்கள் முன்பாக உடைபட வேண்டாம். தேவனிடத்தில் கொட்டிவிடுங்கள். அந்த வினாடியை திடப்படுத்துவார், ஆறுதல் படுத்துவார், பதிலாக நிற்பார். இதன் பின் இப்படி உடைபட்டு நிற்கும் பல பேருக்கு உங்களை ஆறுதலாக வைப்பார். உங்களை இந்த நிலைக்கு கொண்டு வருவதற்கு இதுவும் ஒரு காரணம். மற்றவர்களுக்கு நீங்கள் ஆறுதலாக இருக்க வேண்டும் என்பதற்காக.
நான் அன்று உடைபடாமல் இருந்திருந்தால் என் ஊழியம் உப்பு சப்பும் இல்லாமல் இருந்திருக்கும். ஒரு முறை அல்ல, பல முறை உடைத்து ஊற்றி இருக்கிறேன். அத்தனைக்கும் பதில் கொடுத்தார். இந்த அனுபவங்களை எடுத்தால் எனக்கு வடிக்க தெரியவில்லை. கர்த்தரே அறிவார். உங்கள் பிள்ளைகள் உடைந்து இருப்பதை பார்க்க உங்களால் முடியுமா? முடியாதே. நம்மை தாயின் கருவிலே கண்டவர், தம் ஜீவனை கொடுத்து மீட்டவர் வழியில் விட்டு விடுவாரா? வேடிக்கை பார்ப்பாரா? பார்க்க மாட்டார். அவர் தகப்பன் அல்லவா? கரிசனமுள்ள தகப்பன் அல்லவா? தன் சொந்த இரத்தத்தை கொட்டி கொட்டி மீட்டவர் அல்லவா? ஓசியா 11:8-9 வசனங்களை வாசி. எப்பிராயீமே, உங்களைத்தான் சொல்கிறார், நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? இஸ்ரவேலே, நான் உன்னை எப்படி ஒப்பு கொடுப்பேன்? யாரிடமும் ஒப்பு கொடுக்க மாட்டார். அவர் தமது உள்ளங்கையில் வைத்து காப்பாற்றுவார், உங்களை உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார், காயங்களை கட்டுவார், மனப்புண்களை ஆற்றுவார், தலை நிமிர்ந்து நடக்க வைப்பார், எழுந்து நிமிர்ந்து நடக்க வைப்பார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, மனிதன் முகத்தை பார்க்கிறேன், நீரோ இருதயத்தை பார்க்கிறேன். பார்க்கிற தேவன் கட்டுவீராக, துணை நிற்பீராக, ஓநாய்கள் பீறி போடாதபடிக்கு தப்பு வைப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.